கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் ரெண்டாவது அதிகாரம் அதன் பதினேழாவது வார்த்தையிலையும் பதினெட்டாவது வார்த்தையிலும் நாம் இப்படி வாசிக்கிறோம். கடைசி நாட்கள் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள். உங்கள் வாலிபர்கள் தரிசனங்களை அடைவார்கள். உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள். என்னுடைய ஊழியர்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ பரிசுத்த ஆவியில நிரம்பி இவர்கள் அந்நிய பாஷையில் பேசினார்கள். அப்போ அந்நிய பாஷையில் பேசினது அங்கே பல ஜாதிகளும் பல மதஸ்தரும் எருசலேமில் அன்றைக்கு கூடியிருந்தார்கள். அப்போ மாளிகை முறையில் அந்த பலத்த சத்தம் கேட்ட பொழுது இந்த அந்த கூடியிருந்தவர்கள் இங்கே இது என்ன நடக்கிறது என்று சொல்லி அறிவதற்காக வந்தார்கள். இங்கே வந்த பொழுது இவர்கள் பேசுகிற வார்த்தைகள் அவர்களுக்கு புரிகிறது. காரணம் என்று சொன்னால் அவர்கள் இந்த சீடர்கள் கலீலேயக்காரராக இருந்தார்கள். அப்போ அவர்கள் சொல்கிறார்கள், கலீலேயக்காரராக இருந்த இவர்கள் எப்படி எங்களுடைய பாஷையில் இவர்களால் பேச முடியுது, இவர்களுக்கு எப்படி இது பேச முடிகிறது? ஆனால் அவர்கள் அந்நிய பாஷையில் பேசி கொண்டிருந்தது தேவனுடைய ராஜ்யத்தின் மர்மங்களையும் அதன் அற்புதங்களையும் குறித்து வர்ணித்து கொண்டிருந்தார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், இந்த வந்து கூடின ஜனத்தில் ஜனங்கள் பிரமித்து போனவர்கள் சிலர் உண்டு. ஆனால் இவர்கள் மதுபானம் அருந்தி இருக்கிறார்கள் என்று சொல்லி இவர்களை பரியாசம் பண்ணுறவர்கள் உண்டாயிருந்தது. அப்பொழுது பரிசுத்த ஆவியில நிறைந்து இங்கே நாம் சொல்லுகிறோம், பேதுரு பதினொரு பேரையும் கூட சேர்ந்து பதினான்காவது அதிக வாச வார்த்தையில் இப்படி கருகிறது, நின்று எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களை நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்கள், என் வார்த்தையை கேளுங்கள், நீங்கள் நினைக்கிறபடி படி நாங்கள் யாரும் மதுபானத்தில் வெறி கொள்ளவில்லை. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின போல அவருடைய ஆவியை அனுப்பியிருக்கிறார். யோவேல் நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறுத்து நிற்கவில்லை என்று சொல்கிறார். அடுத்து பதினாறாவது வார்த்தையிலே தீர்க்கதரிசியாக யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்து ஏறுகிறது என்று சொல்கிறார். அப்போ யோவேல் தீர்க்கதரிசி அந்திய நாட்களிலே சகல ஜடத்தின் மேலும் என் ஆவியை பகர்வேன் என்று சொல்லி சொன்னதை அதுதான் வந்துட்டு அந்த பதினேழாவது வார்த்தையில க நான் வாசித்து கேட்டது. கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, மாம்சமான யாவர் மேலும் என்று சொல்லும் பொழுது உலகத்திலே கொலையும் கொள்ளையும் விபச்சாரமும் செய்து நடக்கிறவர்கள் மேல் அல்ல, கர்த்தரை நம்பி கர்த்தரை விசுவசித்து கர்த்தருக்கு வேண்டி நடக்கிற யாவர் மேலும் நான் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு வேண்டி வாழ வேண்டும், அது பரிசுத்தத்தை காத்து கொள்ள வேண்டும் என்று எவன் ஒருத்தி அல்லங்க எவளொருத்தி அதை விரும்புகிறார்களோ அவர்கள் மேல் ஆண்டவர் தேவனுடைய ஆவியை ஊற்றுவார். சின்ன பிள்ளைகள் வர தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்று யோவேல் தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது. நிறைவேறும்படி இப்படியான ஆவியானவர் வந்து பல பல பேஷைகளில் பேச வைக்கிறார். நீங்களும் ஆண்டவரை பற்றி அறிய வேண்டும் என்று சொல்லி இதை பேசுகிறார் என்று சொன்னார். என்னுடைய பத்தொன்பதாவது வயதிலே நான் கேட்ட ஒரு பிரசங்கத்திலே அங் அன்றைக்கு வந்த அந்த ஒரு போதகர் பிரசங்கித்த காரியம் என்ன சொன்னால், அவர் ஒரு நாள் வெளியோகமாக வெளியில நின்று பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் அவருக்கு மலையாளம் மட்டும்தான் தெரியும். அவர் மலையாளத்தில் பிரசங்கம் பண்ணினார். ஆனால் அந்த இடத்துல உள்ள ஒரு பாஷையினால் வேற ஒரு சகோதரன் டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டிருந்திருக்கிறார். ஆனால் இவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இடையிலே தேவன் அந்நிய பாஷையில் இவருக்கு பேச வந்திருக்கிறது. இவர் பேசி அந்நிய பாஷையில் தேவனை துதித்துட்டு கண் திறந்து பார்த்தால் தன்னுடைய முன்ன ஒரு அம்மை மகளுமாக அழுது கொண்டிருக்கிற காட்சியை இவர் காண்கிறார். ஆனால் இவர் அந்த டிரான்ஸ்லேட் செய்த மனுஷரோடு கேட்கிறார், இவர்கள் ஏன் இப்படி வந்து நின்று அழுகிறார்கள் என்னுடைய முன்பே அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னார், இதுவரை நீங்கள் அந்நிய பாஷை பேசினது இங்கே உள்ள இந்த பாஷையை தான் நீர் பேசி கொண்டிருந்தீர்கள் அப்படின்னு சொன்னார். இவர்களுக்கு நாலஞ்சு ஆப்ரேஷன் கழிந்தது. மீண்டும் ஆப்ரேஷனுக்காக தான் ஆஸ்பத்திரியில் போகிறதுக்கு தான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தார்கள். ஆனால் இந்த வார்த்தைகளை அவர் கவனித்து கொண்டிருந்த பொழுது ஆவியானவர் அவரோடு பேச தொடங்கினார். அவருடைய பேரை நீங்கள் வெளிப்படுத்தினீர், வேறுபடுத்தி இன்ன என்ன காரியத்தினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இயேசு ஒன்றை கடந்து வந்தால் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுப்பார் என்று சொல்லி நீங்கள் சொன்னதுனால அவர்கள் கடந்து வந்து உங்களுடைய முன்பு அழுது கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி. ஆனால் அன்றைக்கு அவர் ஜெபம் பண்ணவும் அந்த அம்மை மக அம்மை அம்மா விடுவிக்கப்படவும் அவர்கள் சந்தோஷமாய் போய் இயேசுவுக்கு என்று வாழவும் தொடங்கினார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளையை, ஒரு அந்நிய பாஷை இல்லை என்று சொன்னால், அந்த வரம் இல்லை என்று சொன்னால் அந்த அம்மை மகளும் எப்படி விடுவிக்கப்படுவார்கள்? எப்படி தேவனுடைய ராஜ்யத்தில் அவர்கள் போய் சேருவார்கள்? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த வேறு ஒரு பாஷை நமக்கு வருகிறது என்று சொன்னால் அது நமக்கு தெரியாவிட்டாலும் அது இந்த உலகத்திலே உள்ள ஏதாவது ஒரு பாஷையை தான் கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் ஏதாவது காணாத படித்து சொல்லுகிறதல்ல, உண்மையாய் பரிசுத்தமா பரிசுத்தமாய் வாழ்ந்து பரிசுத்தரின் அந்த ஒரு வேலையை செய்யணும், அவருக்கு வேண்டி நடக்கணும், அவருக்கு கற்பனைகளை அனுசரித்து பூமியில சகல ஜனத்தோடு நாம் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அப்படி ஒரு வாஞ்சையோட எந்த ஒரு தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய கற்பனை கீழ்ப்படிந்து மூழ்கல் ஸ்நானம் எடுத்து ப பரிசுத்த ஆவிக்கு வேண்டி காத்திருந்து ஜெபம் பண்ணி அந்நிய பாஷை பெற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்களை தேவன் என்ன செய்வார்னு சொன்னால் அவர்களை ஆண்டவர் கரங்களில் எடுத்து அவர்கள் இப்போ சகல ஜாதிகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க பண்ணுவார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இந்த வசனம் கேட்ட நீங்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்தில் போக வேண்டும் என்றுள்ள உணர்வோடு உண்மையான அவர் ஆர்வத்தோடு இருப்பீர்களானால் இன்றைக்கு தானே கர்த்தருடைய கர்த்தனை கட்ட முதல்ல கர்த்தருக்குள்ள கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்த பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவ மன்னிப்பு கொள்ள பெற்றுக்கொள்ளாமல் நாம் போய் ஒரு பரிசுத்தாவிக்கு வேண்டி காத்திருக்கும் போது அசுத்தாவி தான் நம்மளை நம்மளை ஏறி அசுத்த காரியங்களை நடப்பிக்கும். அதனால் நாம் பரிசுத்தப்படாமல் பரிசுத்த ஆவிக்கு வேண்டி காத்திருந்து ஜெபிக்கிறது நல்லதல்ல. அதனால் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருக்கென்று காத்திருந்து கர்த்தருடைய ராஜ்யத்திலே போவா கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் வழி நடத்துவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, ஆண்டவரே, அந்த காலகட்டத்திலே அநேக ஜ சகல ஜாதிகள் மேலும் நான் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி, சகல ஜடத்தின் மேலும் நான் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, இன்றைக்கு பரிசுத்தாவி வேண்டும் என்று இவர்களில் யாராவது ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இவர்களுக்கு ஆண்டவர் கற்பனைகளுக்கு கீழ்ப்படியவும் தேவனுடைய வசனங்களுக்கு கீழ்ப்படியவும் ஆண்டவரே தேவனுடைய ஆலயத்திலே காத்திருந்து ஜெபிக்கவும் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டு தேவனுக்கென்று வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு உம்முடைய ராஜ்யத்தில் வந்து சேருவோம். இவர் ஒவ்வொருவரையும் எங்களை கரம் பிடித்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும்போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.